Hello மக்களே, மீண்டும் ஒரு புத்தம் புது வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து Samsung F zero five அப்படின்ற ஒரு பட்ஜெட் ஃபோன் வந்துட்டு இந்த டைம் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். மொபைலோட லுக் வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்கு. ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிளாஸ்டிக் ஃபினிஷும் பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கா லெதர் ஃபினிஷும் கொடுத்துருக்காங்க. இது உங்களை பார்க்குறது வந்து பிளாஸ்டிக் மாதிரி வந்து தெரியுது. ஆக்சுவலாக நீங்கள் கையில் ஃபீல் பண்ணி பார்க்கும்போது இது வந்துட்டு ஒரு லெதர் மெட்டீரியல்ன்றதை உங்களால் வந்துட்டு உணர முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிபி ரேமு அப்புறம் சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ரோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு வந்து நான் பழைய வீடியோஸும் நான் சொல்லியிருக்கேன், இந்த ஸ்டிக்கர் வந்து நாம் வந்து எடுக்கக்கூடாது. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து யூசருக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Keep this label intact for future use and consumer right protection. சரிங்களா? இந்த ஸ்டிக்கர் வந்து நம்ம எடுத்து இந்த மொபைல் பின்னாடியோ இல்லை கவர் பின்னாடியோ வந்துட்டு ஒட்டுறது வந்துட்டு நம்ம செய்கிறோம். பட் இது செய்யக்கூடாது. ஸோ இது வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வாரண்டி கவர் ஆகாது. சுருக்கமாக சொல்லணும்னா நமக்கு ஏதோ ஒரு சர்வீஸ்க்கோ எதுக்கோ கொண்டு போய் கொடுக்குறோம். இப்போ நம்மகிட்ட மொபைல் இதே தொலைஞ்சு போச்சு, பில்லே நம்ம தொலைச்சிட்டோம், ஆர் what ever, நமக்கு மொபைல் சம்மந்தமான டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்டிக்கர் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Because இந்த பார் கோட்ஸ், இது ரெண்டு ஐஎம்இ இருக்கக்கூடிய இந்த பார் கோட்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணால் மொபைல் எப்போ ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படின்றது வந்து சர்வீஸ் சென்டரில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இது வந்து ரிமூவ் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மொபைல் வந்துட்டு உள்ளார போயிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு இந்த ஃபேஸ் அன்லாக் அந்த இது வந்துட்டு இருக்குது. பிரைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா போதிய அளவே இருக்குதுங்க. ஆக்சுவலாக ஒரு six thousand six thousand five five hundred rupees மொபைலுக்கு வந்து தேவையான அளவே வந்து பிரைட்னஸ் வந்து கொடுத்துருக்கான்னு சொல்லி சொல்லலாம். ஸோ மொபைலுடைய பிரைட்னஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் நிட்ஸ் வந்துட்டு வருதுங்க. ஆக்சுவலாக four hundred four fifty nits அப்படின்றது வந்து ரொம்பவுமே நல்லாவே இருக்குது. நம்ம இப்போ ஒரு கேமராவோ ஏதோ ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னாலுமே கூட வந்து டே டைமில் வந்து சூப்பராகவே இருக்குது. ஸோ இது பாருங்கள், இந்த கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. ஃபிஃப்டி மெகா பிக்சலு ஆக்சுவலாக பெருசாக வந்துட்டு பிரேக் ஆகலை, நல்லாவே தான் இருக்குது. நீங்களும் பார்க்குறீங்க. கேமரா குவாலிட்டி வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஃபார் பெட்டர்னு சொல்லி சொல்லலாம். ஒரு டென் இயர்ஸ் பேக்கெல்லாம் வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் மொபைல் வாங்குறதுன்றது பெரிய ஒரு விஷயம். அப்போ அதிலலாம் பார்த்தீங்கன்னா விஜிஏ கேமரா லெவலில் தான் நமக்கு இருக்கும். பட் இப்போ வந்துட்டு இவ்வளோ கிளாரிட்டி வந்துட்டு கிடைக்கிறது அப்படின்றது வந்துட்டு பரவாயில்ல. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மொபைலுடைய சாஃப்ட்வேர் வெர்ஷன் பற்றி வந்துட்டு பார்த்தோம்னா, ஒரு மாதம் முன்னாடி நம்ம வா வாங்கிட்டு இருந்த ஃபோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெர்ஷன் வந்துட்டு ஒன் யூஐ வெர்ஷன் ஃபைவ்ல வந்துட்டு வந்துச்சு. ஸோ எனக்கு நானுமே நான் செக் பண்ணி பார்க்கல. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் யூஐ வெர்ஷன் சிக்ஸ் பாயிண்ட் ஒனில் வந்துட்டு வருது. ஆல்சோ ஆண்ட்ராய்டு வந்து வெர்ஷன் வந்து ஃபோர் ஃபோர்டீனில் வந்துட்டு கிடைக்குது. அப்புறம் அந்த பாக்ஸ்லேயே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நமக்கு வாங்கும்போது up to two generations of O S upgrades. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபோர்டீனில் இருக்குது. நமக்கு version fifteen and sixteen update வந்து கண்டிப்பாக கிடைக்குன்ற மாதிரி வந்துட்டு இதெல்லாம் நமக்கு மீனிங் ஆகுது. அப்புறம் up to four years of security அப்டேட்ஸ்ன்ற மாதிரி வந்துட்டு வந்திருக்கு. இது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். இந்த செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்லாம் வந்துட்டு Samsung ஐ பார்த்து தான் வந்துட்டு ஆப்பிளே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது ஒரு அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் நான் அதில் கவனிச்சது என்னன்னு சொல்லி பா கேட்டிங்க அப்படின்னா Samsung கேர் ப்ளஸ்ங்க. ஆக்சுவலாக அது ஆப்பிள் கேர் ப்ளஸில் வந்துட்டு இருக்கிற மாதிரி Samsung கேர் ப்ளஸ்ன்ற ஒரு விஷயம் வந்துட்டு இதில் வந்து வருது. ஸோ வந்து நம்ம வந்து இப்போ ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்துட்டு இவ்வளோ அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டு போட்டு போடுவோம். ஸோ நம்மளோட ஐஎம்இஐ இப்போ கிளிக் பண்ணாவே ஐஎம்இஐ வந்துடுது. ஸோ என்ன அப்படின்னா நைன் நைன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி நைன் தான் வருது ஆக்சுவலி. இது ரொம்ப ரொம்ப பரவாயில்லன்னு வைங்களேன். ஸோ இது வந்து என்ட்ரி கேட்டகரி ஆஃப் டிவைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான் வருது. Nine months twelve months screen protection நூற்றி வெறும் நூற்றி முப்பது ரூபா தாங்க வருது. Two years care plus comprehensive device protection plan. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு coverage, break down, physical damage, drops and liquid spills. So இது வந்துட்டு ஒரு ஐபி ரேட்டிங் இருக்கிற ஃபோன் கிடையாது. அதை நான் தெளிவாக வந்துட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஐபி எந்த ஐபி ரேட்டிங்குமே கிடையாது. அப்புறம் வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் ஆச்சு, ட்ராப்ஸு, லிக்விட் ஸ்பில்லு, அதனால தான் இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ட்ராப் ஒரு தண்ணி சொட்டே வந்துட்டு விழுந்துச்சுன்னாலும் அது உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட் ஆர் இந்த எட்ஜில் ஆர் இந்த இந்த three point five jack insert பண்ணக்கூடிய இடம், மைக், இதெல்லாம் இதுலையாச்சும் போச்சுன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து தான். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. ஆர் ஒன் இயருக்கு மட்டும் நீங்கள் போகிறதா இருந்துச்சு அப்படின்னா சேம் தான். Physical damage, drop and liquid ஸ்பில்லுன்னா thousand ninety nine. So இதுக்கு வந்துட்டு வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு டுவெல் மந்த்ஸ் வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் plus warranty, Samsung care plus extended warranty plan அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mechanical and electrical break down and manufacturing டிஃபெக்ட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ட்ரிபிள் நைன், அது வந்து ஃபார் டுவெல் மந்த்ஸு. ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு காம்போ வந்து டூ ஃபோர் நைன் நைனுக்கு டூ இயர்ஸ்க்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஒரு கான்செப்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து நைன் மந்த்ஸுக்கு வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் வந்து கொடுக்குறாங்கன்றது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். ஸோ இப்போ வந்து கேமரா பற்றி வந்து பார்க்கலாம் ஆக்சுவலாக. So portrait mode, photo mode, video mode அதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலி இப்போ இந்த இந்த மோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரோ மோட் பாருங்கள், இதில் கூட வந்து கொடுத்துருக்காங்க. Pro mode, panorama, food, night, slow motion, hyper lapse, இதெல்லாம் பை டிஃபால்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு வெரி பட்ஜெட் ஃபோன்லேயே வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிருது. இப்போ வந்து வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி அண்ட் ஹெச்டி பாருங்கள், சிக்ஸ்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் கிடைக்குதுங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இது. நீங்கள் வந்துட்டு ஒரு மெமரி கார்டு நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். அதாவது இது வந்து actually two SIM or one SIM or one memory card or நீங்கள் இப்போ வீடியோலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு சிக்ஸ்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்டே எடுத்துக்கலாம் ஃபுல் ஹெச்டியில். அப்புறம் ஹெச்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் வந்து எடுக்கலாம். ஸோ இப்படி இந்த மாதிரி வந்து நம்ம வீடியோ கவரேஜ் வந்து பண்ணும்போது நமக்கு வந்து வந்து டேட்டா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எடு எடுக்கும். அதாவது மெமரி வந்து ஃபுல்லாக எடுக்கும். ஸோ இந்த மொபைலோட ஒரு ஒரு அட்வான்டேஜ் என்ன சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா வந்து ரெண்டு சிம் கார்டு அண்டு ஒரு மெமரி கார்டு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ அது வந்து which is well and good. அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவுமே ஒரு இது ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொல்லுவேன்னா இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் வந்து சொல்லுவேன். ஆல்சோ இங்கே வந்து மைக் வந்துட்டு இந்த இடமே ரொம்ப ப்ரிசைஸாக வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மெயினான ஒரு விஷயம் என்னென்னா யூஎஸ்பிசிங்க. அப்புறம் இதில் வரக்கூடிய ஆடியோவோட கிளாரிட்டி வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பேக் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மெகா பிக்சலில் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்துட்டு இந்த மொபைலில் எடுத்த ஒரு ஃபோட்டோ தான் நான் வந்து பாக்ஸை வந்துட்டு வீடியோ ஃபோட்டோ எடுத்திருந்தேன். ஸோ அது வந்து இது பண்ணுறேன், ஜூம் இன் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸுக்கு மேலே போச்சு அப்படின்னா தான் வந்துட்டு இது வந்து பிரேக்கே ஆகுது. ஸோ அன்டில் then வந்துட்டு it is fine. பாருங்கள், இப்போ இந்த Samsung இந்த நேமு, இந்த எஃப் ஜீரோ ஃபைவ்ன்ற இந்த நேம் எல்லாம் வந்துட்டு கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஜூம் நம்ம எந்த அளவு வந்துட்டு டீப்பாக போகிறோமோ அந்த அளவு நமக்கு இப்போ S twenty three S twenty ஃபோர்னு எடுத்தாலுமே கூட நமக்கு பிக்சல் பிரேக்கேஜ் வந்து கண்டிப்பாக ஆகும். ஸோ இது வந்து ஒரு மொபைலுக்கு, அதாவது ஃபோட்டோ ஃபோட்டோ யூசேஜ்க்கு அப்படின்னா இது வந்துட்டு ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லி சொல்லுவேன். பட்ஜெட்டில் இந்த இந்த லெவலுக்கு தான் கிடைக்கும். அதுவே இப்போ வந்து பரவாயில்ல தான். ஆடியோ அண்ட் வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் டுவெண்ட்டி பிக்சல்ஸ் வச்சுருக்கு. ஸோ இப்போ இதை வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி பிக்சல்ஸ் வந்து வைக்கலாம். Sixty frames. எனக்கு ஹீட்டிங் இஷ்யூ அதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. வியூவிங் ஆங்கிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குது. கலர் ரீப்ரொடக்ஷன் வந்துட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். பிளாக்ஸ் வந்து பிளாக்ஸாக இருக்குது, ப்ரௌன் ப்ரௌனாக இருக்குது. ஆல்சோ இந்த க்ரீன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்குறீங்க இப்போது ஆக்யூரேட்டாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. காப்பிரைட் வந்துடும், நம்ம கொஞ்சம் ஃபார்வர்டில் போயிடலாம், போதும்னு நினைக்கிறேன். இது மேலே காட்டினா காப்பிரைட் வந்துடும். எனக்கு தெரிஞ்ச ஆடியோ நல்லாவே இருக்குது, என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. நீங்களும் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் வந்து இதில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஃபேர் யூசேஜ்னு சொல்லலாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நீங்கள் ஒரு ஒன் டே ஃபுல்லாமே நீங்கள் வீடியோ பா வீடியோலாம் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக ஃபோர் ஜி மட்டும் தான் அது ஒர்க் ஆகும். ஃபோர் ஜிலேயே வச்சு பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு எண்ட் ஆஃப் the டேயில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு forty forty to thirty percentage of charge வந்து மிச்சம் மிச்சம் இருக்குது. அப்புறம் இது வந்து பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஐஇசி ஸ்டாண்டர்ட்ஸ் படி வந்து உங்களுக்கு வந்து four thousand M A H four thousand nine hundred M A H தான் வந்துட்டு ஆக்சுவலாக கிடைக்கும். இப்போ வண்டிக்கு வந்து சொல்கிறாங்கல்ல டூ ஹண்ட்ரட் சிசின்னு, ஆக்சுவலாக டூ ஹண்ட்ரட் சிசி இருக்காது.
ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தாங்க. So full and battery performance வந்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், என்னோட நைன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் பேட்டரிக்கு த்ரீ டேஸ் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் லெஃப்ட்ன்ற மாதிரி வந்துட்டு காட்டுது. ஸோ வந்து பேசிக் ப்ரொடெக்ஷன், அதாவது பேசிக்னா வந்து இது வந்து ஆன் பண்ணனா வந்து ஹண்ட்ரட், ஆஃப் பண்ணனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக ஆகும். ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு வந்து மட்டும் தான் சார்ஜ் ஆகும். ஸோ இதுலேயுமே பவர் சேவிங்கெல்லாம் இருக்குது. பேக்ரவுண்ட் யூசேஜ் லிமிட்லாம் நான் வந்து குறைச்சிக்க வேண்டியது தான். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு இதுக்கு வந்து இதை லைட்டாக நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அந்தளவு இது வந்து பேட்டரி லைஃப் வந்து நல்லா இருக்கும், நல்லா வரும். நீங்கள் இப்போ இன்ஸ்டாகிராமோ இல்லை ஒரு ஃபேஸ்புக்கோ நீங்கள் வந்து அதையும் யூஸ் பண்ணுவீங்கன்னா ஒரு ஆப் யூஸ் பண்ணுவீங்க, ஒரு ஆப் மட்டும் பேக்ரவுண்டில் வந்து வச்சுக்கோங்க. இந்த வேறு ஆப் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த பேக்ரவுண்ட் ஆப் ரீஃப்ரெஷ்ஷை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி த்ரீ டேஸ் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வந்துட்டு இதில் காட்டுது. பட் அவ்வளோ வருமானம் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், அதான் டூ ஹவர்ஸ் டூ டேஸ்ன்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்பவுமே வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்கும். பேட்டரி சிஸ்டம்னு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் யூஐ ஹோம் எவ்வளோ எடுக்குது, நம்ம யூடியூப் பார்க்குறது வந்துட்டு எவ்வளோ எடுக்கிறது எடுக்குது அப்படின்றதோட பர்சன்டேஜ் வரைக்குமே வந்துட்டு அது காட்டுது. ஸோ பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து ஒன் மினிட் வந்துட்டு ஸ்க்ரீன் ஆனில் இருந்திருக்கு. So one point three percentage எடுத்திருக்கு. ஒன் யூஐ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஸ்க்ரீன் ஆனில் இருந்திருக்கு. ஸோ பாயிண்ட் சிக்ஸ் இதெல்லாம் வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது, ஒரு பர்சன்டேஜ்லேயும் பாயிண்ட் சிக்ஸ் தான் அது. ஸோ யூடியூப் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ். ஸோ இது மாதிரி லெஸ் கன்சம்ஷன் வந்துட்டு டேட்டா வந்துட்டு யூஸ் பண்ணுற பட்சத்தில் நமக்கு வந்து பேட்டரி வந்து ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும், லைஃப் வரும். நான் சற்றுமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மோட்ஸ் அண்ட்டு ரொட்டீன்ஸுங்க. ஆக்சுவலி இந்த மோட்ஸ் அண்ட் ரொட்டீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் முதலே சொல்லியிருக்கேன், ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸில் இருக்க இருக்கிற மாதிரி இந்த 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 ரொட்டீன் சிஸ்டம்ல நான் வந்து செட் பண்ணிக்கலாம். அது இதுலேயே வர்றது வந்துட்டு ஒரு அட்வான்டே அட்வான்டேஜான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். இது வந்து எதனால் வந்துட்டு இப்படி வருதுன்னா ஒன் யூஐ அப்படின்ற ஒரே அம்பரல்லாக்குள்ளார எல்லா, அதாவது சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒன்றரை லட்சம் ரூபா ஃபோன் வரைக்கும் வந்து ஒன் யூஐன்ற ஒரே ஒரு அம்பரல்லாக்குள்ளார வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஐஓஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்துட்டு ஆப் வந்துட்டு அதில் வந்து ஒரு ஐஃபோன் லெவன் டுவெல்னு பேசிக்லேருந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தது பிளா பிளா பிளா. ஐஓஎஸ் இதுவும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது நமக்கு அக்சசிபிலிட்டி அண்ட் யூசபிலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டில் அது ஒன் யூஐ இருக்கக்கூடிய Samsungல வந்துட்டு ரொம்பவுமே ஈஸியாக வந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து காம்படிஷன் வந்து நிறைய வந்துட்டதுனால விவோ, இந்த ஓப்போ இவங்கெல்லாம் ஃபன் டச் ஓஎஸ்ன்ற மாதிரி வந்து இது ஒன் ப்ளஸில் இருக்கிற மாதிரி ரொம்ப ஃப்ளூயிட் லெவல் ஓஎஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐ மீன் யூஐ யூஸ் பண்ணுறதுனால இவங்களும் வந்துட்டு இந்த ஒன் யூஐன்ற அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு ரொம்ப சிம்பிளிஃபை சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒன் யூஐன்ற இந்த கான்செப்ட் வந்து வந்த புதுசில் எஸ் சீரீஸு ஏ சீரீஸில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப பேசிக்கலே கொடுக்குறாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்.
அதாங்க பிரெட்டி மச் இந்த மொபைல் பற்றி எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ பேட்டரி பற்றி பேசியாச்சு. அப்புறம் வந்து இந்த மொபைலில் ஹீட்டிங் இஷ்யூ பற்றி பேசியாச்சு. ஹீட்டிங் இஷ்யூ ஆக்சுவலாக இல்லை, அதுதான் வந்துட்டு அப்படி சொல்கிறேன். அப்புறம் வந்து இதோட டிசைனு, லுக் அண்ட் ஃபீல், இந்த ஃபினிஷ் பற்றி எல்லாம் பேசியாச்சு. அப்புறம் இன்னொரு மெயினான ஒரு விஷயம், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் வந்து கொடுக்குறது ரொம்பவே வந்துட்டு ஒரு இதான ஒரு விஷயங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து ஒரு யூஎஸ்பி சி டைப் இயர்ஃபோன் வந்துட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னா மினிமம் நைன் ஹண்ட்ரட் இல்லைனா தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு அவ்வளோ வந்து நம்ம போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி பேசிக் ஃபோன்ஸ் வந்துட்டு போயிட்டோம்னா நம்ம சி டைப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே பெரிய அட்வான்டேஜஸான ஒரு விஷயம். அப்புறம் இந்த மொபைலுக்கான க கவர் சஜஷன் வந்து நான் இந்த டைப் வந்து கவர் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு இந்த டைப் கவர் நல்லாவே சூட் ஆகும். ஸோ இது ஒரு புக் கவர் மாதிரி. ஸோ இதை நீங்க போட்டு இப்படி வந்துட்டு அழகாக வந்து இப்படி பேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்த ஒரு வாரத்துலேயே வந்து மூணு டைம் நாலு டைம் வந்து கீழே போட்டாங்க. ஸோ அதனால் அதுக்காகவே இந்த மாதிரியான ஒரு கவர் வந்துட்டு வாங்குறது வந்து பரவாயில்லன்ற மாதிரி நான் வந்து சொல்லுவேன். ஆக்சுவலாக என்னோட என்னோட ஓல்டு ஃபோன் வந்து சாம்சங் எம் ஃபிஃப்டி வந்து கொடுத்துருந்தேன் வீட்டில். அது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே வந்துட்டு இப்படி போட்டு இந்த இந்த ஒரு எட்ஜில் வந்து இப்படி போட்டால் அதை போய் இப்படி விழுந்து ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அது டேமேஜ் ஆனதுனால அதனால் வந்துட்டு இந்த மொபைல் வந்து நான் வாங்கினேன். ஸோ பட்ஜெட் மொபைல் பற்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஆல்சோ வந்து இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பட்ஜெட் மொபைல் வந்துட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஆல்சோ மொபைல் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்துட்டு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக உங்களுக்கு நான் வந்து கொண்டு வரேன். ஸோ வந்து அது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் சேஃபாக இருங்க. மழை பெஞ்சிட்டு இருக்குது, பார்த்து வந்துட்டு வெளியில் போங்க வாங்க. ஸோ எல்லாருமே வந்து சேஃபாக இருக்கணும். ஸோ அது வரைக்கும் பாய் ஃப்ரம் கிருஷ்ணா.